வணக்கங்க, நான் Dr Sabarirajan, காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சைக்கான டாக்டர். இன்றைக்கி நம்மளோட டாபிக் வந்து giving nuts to the babies. அதாவது இப்போது வேர்க்கடலை, பாதாம், பொட்டுக்கடலை, பிஸ்தா இந்த மாதிரியான நட்ஸை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா? இந்த மாதிரி நட்ஸில் வந்து புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ நல்ல சத்தான உணவுப் பொருள் தான். ஆனால் பிலோ 5 இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்றது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து இந்த பால் பற்கள் முளைச்சி அதுக்கப்புறம் அந்த பெர்மனன்ட் டீத்துன்னு சொல்லுவாங்க, அந்த டென்டிஷன் வர்றது வந்து 6 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த பெர்மனன்ட் டீத்திங் வரும்போது தான் கடைசியில் இருக்கிற அந்த கடைவாய்ப்பல்னு சொல்லுவோம், நல்லா அரைச்சி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற அந்த கடைவாய்ப்பல் வந்து அப்போருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பல்லை வச்சு கொறித்து தான் சாப்பிடுவாங்களே ஒழிய நல்லா அரைச்சி கூழாக்கி சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டம். இந்த ஏஜில், இந்த பர்டிகுலர்லி இந்த 2 இயர்ஸ்லேருந்து அந்த 5 to 6 years வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப க்யூரியஸாக இருப்பாங்க. அவங்களால அரைச்சி சாப்பிட மென்று சாப்பிட முடியலன்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கையில் கிடைக்கிற பொருளை எடுத்து வாயில் வச்சு கடிக்கிறதுக்கு, டேஸ்ட் பார்க்குறக்கு க்யூரியஸாக இருப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க. இப்போது நம்ம நார்மலாக சாப்பிட கொடுக்குற சாதம், கூழ், இட்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பற்கள்லையே மென்று ஒரு செமி சாலிட் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. வாய்க்குள்ளேருந்து வாயும் தொண்டையும் ஜாயின் ஆகக்கூடிய பகுதி ஓரோஃபேரிங்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு போகும்போது அது கிட்டத்தட்ட ஒரு கூழ் பதத்துக்கு வந்துடும். அது வந்து ஈஸியாக உணவு குழாய்க்குள்ளே போயிடும். இப்போது மெல்லாமல் சாலிடாக கெட்டியாக ஒரு பொருள் அப்படியே நம்ம அந்த உணவு குழாய் ஆரம்பிக்கிற பகுதியில் டச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இருமல் தூண்டப்படும். எதுக்காக அப்படின்னா, இப்போ தொண்டை பகுதியில் வந்து மூச்சு குழாயும் உணவு குழாயும் பிரிகிற இடத்துல சப்போஸ் ஏதாவது ஒரு பொருள் தேவையில்லாமல் மூச்சு குழாய்க்குள்ளே போக ட்ரை பண்ணுதுன்னா நம்ம பாடி அதிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக என்ன பண்ணுன்னா இருமி அந்த பொருளை மூச்சு குழாயிலிருந்து வெளியே தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணும். அதுதான் வந்து மூச்சு குழாயில் நம்மளுக்கு ஏதாவது சாப்பாடு பருக்கையோ இல்லை தண்ணியோ போயிடுச்சுன்னா இருமல் வர்றது, புறையேறுறது. சப்போஸ் ஏதாவது ஒரு கெட்டியான பொருள் இந்த உணவு குழாய் பக்கத்தில் மூச்சு குழாய் ஆரம்பிக்கிற பகுதியில், இந்த லாரிஞ்சியல் இன்லெட்டுன்னு சொல்லுவோம், அதாவது குரல் வளைக்கு மேலே அந்த இடத்துல போய் மாட்டிக்கிச்சுன்னு சொன்னால் அது உடனே நம்ம யூஸ்வலாக நம்ம உடம்பு இருமி அதை வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணும். சப்போஸ் அதனால் வெளியேற்ற முடியலை அப்படின்னு சொன்னால் அது வந்து சோக்கிங் ஹசார்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் மூச்சு விடுறதுக்கு முடியாமல் போகலாம், உயிருக்கே ஆபத்தாக கூட போயிடலாம். சில சமயம் என்ன ஆகும்னா, இருமி இருமி பார்ப்பாங்க, அது வெளியேறாமல் சின்ன பீஸாக இருக்கிறதுனால அப்படியே மூச்சு குழாய்க்குள்ளே ட்ராவல் ஆகி நுரையீரலுக்கு போகிற ஏதாவது ஒரு சைடு பக்க குழாய், பிராங்கஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே போய் தங்கிடும். அது வந்து இம்மிடியட்டாக ப்ராப்ளம் பண்ணாட்டியும் என்ன ஆகும்னா, ஒரு சைடு நுரையீரலுக்கு காற்று போகிறது கம்மி ஆகிடும், இன்ஃபெக்ஷன் வர ஸ்டார்ட் ஆகிடும். அந்த அடைப்பை வந்து எடுக்கிறதுக்கு சர்ஜரி தேவைப்படலாம். பிராங்கோஸ்கோப்பி அல்லது அறுவை சிகிச்சை, எண்டோஸ்கோப்பி மூலமாகவோ வெளிப்பக்க அறுவை சிகிச்சை மூலமாகவோ அந்த உணவுத் துகளவோ இல்லை அந்த பார்ட்டிகளவோ எடுக்கிறதுக்கு தேவை ஏற்படலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த சிடி ஸ்கேனை பாருங்கள். இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஒரு குழந்தை தான் இது. இதில் வந்து அவங்களுடைய மூச்சு குழாய், இந்த நுரையீரல் பக்கத்தில் போகிற அந்த மூச்சு குழாயில் பாருங்கள், ஒரு பக்கம் மூச்சு குழாயில் வந்து அடைச்சி இருக்குது, இன்னொரு பக்கம் மூச்சு குழாய் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அப்போ ஒரு சைடு நுரையீரலில் மட்டும்தான் அந்த குழந்தை இவ்வளவு நாளாக மூச்சு விட்டுட்டு இருந்திருக்கு. அதனால் அடிக்கடி அதுக்கு காய்ச்சல், மூச்சு விடுறதுல சிரமம், இழப்பு, வீசிங் இதெல்லாம் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த குழந்தைக்கு பிராங்கோஸ்கோப்பி பண்ணணும். எண்டோஸ்கோப்பி மூலமாக அந்த மூச்சு குழாயில் அடைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பருப்பை வந்து வெளியில் எடுத்து அந்த குழந்தைய வந்து இப்போ காப்பாற்றிட்டோம். இப்போது நீங்கள் விளையாட்டு பொருட்கள்லேயே பார்க்கும்போது குழந்தைங்க வந்து சின்ன சின்னதாக அசெம்பிள் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி விளையாடுற பொருட்கள் எல்லாமே ஒரு பர்டிகுலர் சைஸை விட ரொம்ப குட்டி குட்டியாக அதோட பார்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதில் வந்து லெஸ் தென் 3 இயர்ஸில் கொடுக்காதீங்க, லெஸ் தென் 5 இயர்ஸில் கொடுக்காதீங்க, சோக்கிங் ஹசார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை வந்து எழுதியிருப்பாங்க. அந்த விளையாட்டு பொருளோட டப்பாவில் பின்பக்கம் பார்த்தீங்கனாலே அந்த சோக்கிங் ஹசார்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் அதுதான், உணவுப் பொருளாக இருந்தாலும் அதே ரிஸ்க் இருக்குது. எஸ்பெஷலி வேர்க்கடலை, நிறைய குழந்தைங்க வந்து அந்த நிலக்கடலை சாப்பிட்டு அது புறையேறி மூச்சு குழாயில் மாட்டிக்கிட்டு நிறைய குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரியான நட்ஸு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுல பெரிய ரிஸ்க் இருக்குது. அது 100ல் ஒரு குழந்தைக்காக இருந்தாலும் எந்த நேரத்தில் எந்த குழந்தை அஜாக்கிரதையாக சாப்பிடும்போது புறையேறி இந்த மாதிரி ஆகுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ பிலோ 5 இயர்ஸ் இந்த உணவுப் பொருட்களை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தவிர்க்கிறது நல்லது. அப்போது அதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் குழந்தைக்கு எப்படி கிடைக்கும்? வீட்டில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சின்ன வயசில் அவங்க சாப்பிட ஆரம்பிக்கும் போதே என்னென்ன பொருள்லாம் வந்து நம்ம யூஸ்வலாக வீட்டில் சாப்பிட்றோமோ அதனுடைய டேஸ்டெல்லாம் பழக்கிடணும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் அதெல்லாம் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். இந்த பொருளில் இருக்கிற சத்து உடம்புல எப்படி கிடைக்கும்?
அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதை அரைச்சி கொடுக்கணும். அப்படியே ஒரு கிண்ணத்தில் 4 பருப்பை போட்டு எடுத்து கொறித்து சாப்பிட்டுன்னு கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக அதை அரைச்சி பவுடராக்கி ஒரு சத்து மாவு கஞ்சியாவோ இல்லை சட்னியாவோ இல்லை இந்த உருண்டை பிடிச்சி வெல்லம்லாம் சேர்த்து இந்த கடலை உருண்டை அந்த மாதிரி இந்த பாசி பருப்பு உருண்டை எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சத்தும் கிடச்சிரும், இந்த ரிஸ்க்கும் கிடையாது. Happy parenting, take care.